اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن ابن عمر رضي الله تعالى عنه أن عمر رضي الله تعالى عنه قال: يا رسول الله، إني نذرت في الجاهلية أن أعتكف ليلة في المسجد الحرام. قال: فأوفي بنذرك. أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் தடை செய்யப்பட்ட ஒன்றாகவே இருந்தாலும் குடும்பத்தாரை பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த சமயத்துல சத்தியத்தை முறித்துக் கொள்ள வேண்டும் என்பதாகும். இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பதாக ஒரு மனிதன் ஒரு சத்தியத்தை செய்திருந்தான், அந்த சத்தியத்தை அவன் நிறைவேற்ற வேண்டுமா வேண்டாமா என்பதை பற்றி எல்லாம் பார்க்கக்கூடிய பாடங்களாக இருக்கின்றது. முதன்மையா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் தம் குடும்பத்தார் துன்புறும் வகையில் அவர்கள் தொடர்பாக தான் செய்த சத்தியத்தில் பிடிவாதமாக இருப்பதானது அந்த சத்தியத்தை முறித்துவிட்டு அதற்காக அவர் மீது அல்லாஹ் கடமையாக்கியுள்ள பரிகாரத்தை செய்வதை விட அல்லாஹிற்கு பெரிய பாவமாகும் என்பதாக ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அதாவது என்னன்னா, ஒரு மனிதன் நான் இவர்கிட்ட பேச மாட்டேன், இன்னைக்கு அதிகமாக வந்து இந்த சத்தியங்கள்லாம் எந்த இடத்துல ஏற்படும், இந்த கோபத்தில் சண்டைகளில் ஏற்படக்கூடிய ஒரு சத்தியங்கள் ஏற்படும். சத்தியமா நான் இனி அவன் மேல சத்தாலும் முடிக்க மாட்டேன், அவனுடைய மௌத்து கூட தீவிராரில் கூட நான் கலந்துக்கிற மாட்டேன். இதெல்லாம் இப்படிலாம் ஒரு சத்தியங்கள் செய்து விடுவார்கள். இந்த கோபத்தின் சண்டைகளில் ஏற்படக்கூடிய சமயங்கள்ல அவனுக்கு எனக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, நீ அவளை நான் பார்க்கவே மாட்டேன், இப்படின்னா ஒரு சத்தியங்கள் தன்னுடைய ரத்த சொந்தங்களுக்கு மத்தியிலே அவங்க செஞ்சிருவாங்க.
இப்படியாக இந்த சத்தியங்களை ஆக நம்ம சத்தியம் செஞ்சுட்டா இனிமேல் அவங்களோட பேசவே கூடாது. இவர் ஒரு பிடிவாதமா இருக்காரு. இப்படி பேசுறாங்க, என்னதான் இருந்தாலும் என்னுடைய தம்பி தாங்க, என்னுடைய அண்ணன் தாங்க, பேசுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இப்படி ஒரு சத்தியம் பண்ணிட்டீங்க, அன்னைக்கு சண்டையில ஒரு பேச்சுவார்த்தையில சத்தியம் பண்ணி நான் சொல்லி போட்டேன், என்ன செய்யறது அப்படின்னு இவர் ஒரு பிடிவாதத்தில் இருக்கின்றார். சத்தியத்தை முறித்துவிடுவோமோ எனக்கூடிய ஒரு அச்சத்தில் இவர் அச்சப்பட்டு அந்த சத்தியத்தை முறிக்காமல் இவர் ஒரு பிடிவாதத்திலேயே இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்னா ரசூலுல்லாஹி அர்த்தம் சொல்றாங்க, நீங்க என்ன செய்யுங்க, இந்த இடத்துல சத்தியத்தை முறித்து விட்டு சத்தியத்தை முறிக்கக்கூடிய பரிகாரம் இருக்கிறது, அதை நீங்க செஞ்சுட்டு போங்க. ஏன்னா இந்த சத்தியத்தை முறிக்கக்கூடிய சமயங்களில் ஏற்படக்கூடிய பாவத்தை விட, அது ஏற்படக்கூடிய விளைவை விட, உங்களுடைய உறவினர்களை உங்கள் சொந்தங்களை நீங்கள் முறித்து விட்டு வாழ்கின்றீர்களே, இது பெரும் பாவமாக இருக்கின்றது. என்ன, உறவை நீங்கள் பேணி வாழுங்கள், உறவை நீங்கள் அரவணைத்து வாழுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, என்னுடைய தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, மஸ்ஜிதுல் ஹரம் புனித பள்ளிவாசலில் ஒரு இரவு இஅ்திகாஃப் வழிபாடு மேற்கொள்வதாக அறியாமை காலத்தில் நான் நேர்ந்து கொண்டேன், இப்போது அதை நிறைவேற்றலாமா என்பதாக கேட்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நேர்ந்துகிட்டது. நம்ம முன்னாடி ஏற்கனவே பல முறைகள் சொல்லியிருக்கிறோம், காபத்துல்லாஹை பொறுத்த வரைக்கும் ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்திலையும் காபத்துல்லாஹ் கண்ணியமாக ஆக்கப்பட்டதுதான். அல்லாஹு தஆலா இதுவரை காபத்துல்லாஹை கண்ணியமாக வைத்திருக்கின்றான். இப்ப இவங்களுடைய எல்லா நன்மைகளும் என்ன ஆயிடுச்சு, காபத்துல்லாஹின் பக்கம் அதை வைத்து இவர்கள் நேர்ச்சை செய்யக்கூடியது, சத்தியம் செய்யக்கூடியது இதெல்லாம் இருந்துச்சு. இப்ப இவங்க கேட்கிறாங்க, நான் அறியாமை காலத்தில் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பதாக என்னுடைய நிய்யத்து நான் இப்படி ஒண்ணு வச்சிருந்தேன். என்ன நியத்து? காபத்துல்லாஹில் நான் தங்குவதாக ஒரு இரவு தங்கலாம் தங்குறேன் அப்படின்னு சொல்லி நானே நேர்ந்திருந்தேன். யார் ரசூலுல்லாஹ், இதை நிறைவேற்றலாமா அப்படின்னு கேட்டதுக்கு அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களது நேர்ச்சிக்கு நேர்த்தி கடனை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னார்கள். இப்ப இந்த இடத்தில் நாம் பார்க்கக்கூடியது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல இப்ப நேர்த்தி கடனை நிறைவேற்ற சொல்லியிருக்காங்க. அறியாமை காலத்தில் செஞ்சது, அதாவது அவர் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பாக செஞ்சது அப்படின்னு நான் பார்க்கிறேன். இந்த இடத்தில் இது ஆகுமான செயலா, ஆகும் இல்லாத செயலா? இப்ப இந்த இடத்துல காபா என்கிறது ஒரு கண்ணியத்திற்குரிய ஒன்று. அதனால இவர் இதை நேர்த்திக்கடன் செய்திருந்தால் அதை இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால் இவர் நேர்ந்து கொள்வதனால் ஒன்றும் தப்பு கிடையாது.
இதே ஒரு மனிதர் நேர்ந்துகிட்டாரு, இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு மனிதர் ஒரு நேர்ந்திருக்காரு, நான் இந்த காரியம் எனக்கு நிறைவேறிச்சு அப்படின்னா ஏதோ ஒரு கோயிலை சொல்லி ஏதோ ஒரு புண்ணியஸ்தலமா அவர்கள் எதிர்க்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடங்களை சொல்லி நாங்க இந்த இடத்துக்கு நான் இப்படி வர்றேன், நடந்தே வர்றேன் அப்படின்னு நேர்ந்துக்கிட்டாரு. இப்ப நிறைவேற்றமா கூடாதா? இப்ப இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு. ஆனா அவர் நிறைவே நேர்த்திக்கடன் வச்சிருந்த சமயத்துல அந்த காரியம் நிறைவேறிச்சு. இப்ப நிறைவேற்றமானா இது தேவையில்லை. அதனால இப்ப இப்பயே வந்து நான் இரும்பு கட்டி இந்த சபரிமலைக்கு போறேன் அப்படின்னு ஒரு மனிதன் நேர்ந்திருக்காரு அப்படின்னா அந்த சில இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னால் செய்யணுமானா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப எந்த விஷயங்கள் மார்க்கத்தில் ஆகுமான ஒன்றோ அந்த விஷயத்தை செய்யணும். உதாரணத்திற்கு நம்ம ஒரு ஆடு பலியிடுவதாக நான் எனக்கு இந்த நேற்று நான் நேர்ந்து கொள்வேன் அப்படின்னு நேர்ந்துக்கிறேன், எனக்கு இந்த காரியம் நடந்துருச்சுன்னா அம்மன் பேரில் நான் ஆடு பலியிடுறேன், கருப்புசாமி பேரில் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு ஒரு மனிதன் நேர்ந்து வந்தான். ஆனா இப்பொழுது இஸ்லாத்திற்கு வந்துட்டான், ஈமான் ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்துக்கு வந்துட்டான். இப்ப இதை இவன் நிறைவேற்றணுமா வேண்டாமா அப்படின்னு தேவையில்லை. அவனுக்கு ஒரு உறுத்தலாக இருந்தால் அல்லாஹ்வின் பேர்ல கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம், அல்லாஹ்வின் பேர்ல கொடுத்துடலாம். இப்ப இதுதான் இந்த இடங்களில் நம்ம ரசூலுல்லாஹி சுட்டி காட்டக்கூடிய ஒன்று. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நேர்த்திக்கடன் அல்லாஹ்விற்கோ அல்லாஹ் ரசூலுக்கோ ஈமானுக்கோ பாதிப்பு இல்லாமல் இருந்தால் அதை நிறைவேற்றலாம், பாதிப்புள்ளதாக இருந்தால் அதை நிறைவேற்ற வேண்டிய தேவையில்லை என்பதைத்தான் இந்த ஹதீஸின் வாயிலாக நம்மளுக்கு அறிய முடிய அறியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விட நடக்கக்கூடிய நன்மக்களாக வந்தோம் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.